Thakudu Thakudu ஏய் தகடு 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 ஏய் தகடு தகடு.
ஏய் மாப்பிள்ளைகளா, எங்கேந்திரா ஆட்டையை போட்டு போறிய?
என்னமா
உங்க வீட்டுல இருந்து தான்.
என்ன சொல்ற?
மாமா, உன் புத்திய காட்டுற பத்தியா? ஆ? ஆட்டைய போட்டோம் நோட்டைய போட்டோன்ட்டு உன் நல்ல செய்தி பார்த்தா சொல்ல வரன்ட்டு வரோம்.
நீ எங்க சொல்ல வந்த?
என்னம்மா பார்த்து இல்ல என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியது, ஆட்டைய போட்டோம் நோட்டைய போட்டோன்னு.
நாளே இருக்க வந்தேன். இல்ல, நீ அப்படிதான்டா உள்ள ஆளு தானடா நீங்க.
ஏ
சரி, விஷயத்துக்கு வா.
ஒண்ணும் இல்ல மாமா, இப்ப மழை பெஞ்சிச்சு இல்ல, அதுக்கு
ஆ, ஆமா.
நிவாரணம் நிவாரணம்
நிவாரணமா அந்த பர்னிச்சரை கொடுத்தாங்க.
ஆ,
எங்க தெரியுமா? ஆ? அதெல்லாம் கேட்டா நீனே ஓடிடுவ. கேளு, நான் சொல்றேன்.
எங்க?
ஆ? நாதன் அன்கோ, நாதன் அன்கோல என்ன போ, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான்
சரி, அப்ப போய், சரி நான் போய் அப்ப நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாமா.
ஆ
மாமா குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான்.
ஆ
நீ உன்னை பார்த்தது நல்லதா போச்சு, வேமா போ.
ஆ, சரி ரைட்டு.
பைக் பைக்ல போவாத.
ஆ.
ஐயோ நீ இருக்கப்பட்டவன்னு சொல்லிட்டு தரமாட்டானுங்க மாமா, இருக்கப்பட்டவனு தரமாட்டான்.
தரமாட்டாங்க, கஷ்டப்பட்டாலும் தரமாட்டாங்க.
நல்லா புரிஞ்சுக்க. பைக்க பைக்கை வச்சுட்டு போ, அப்பதான் தருவாங்க.
நடந்து போங்க, அப்பதான் தர்றாங்க.
வேமா போ, வேமா போ, போங்க போங்க. குறிப்பிட்ட தான் இருக்கு, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க. அதாவது ஃப்ரீயா குடுக்குறாங்கன்னா பினாயில் வாங்க கூட அவர் ஓடுவாரு. ஏன்னா பர்னிச்சர்னா அவர் வீட்லயே ஆட்டையை போட்டு வந்த கலரே தெரியாம போயிட்டு இருக்காரு.
ஆமா,
ஒண்ணு ஒண்ணு கடவுள் புண்ணியத்துல பைக்கே நிப்பாட்டிட்டு போயிட்டாரு.
பைக்கே நிப்பாட்டு போயிருக்காரு.
ஆஹ் பைக்கையும் ஆட்டையை போட்டுட்டு போவோம், புரியுதா?
ம் ம் எடுங்க. நண்பரே, நாதன் கோன்னு சொன்னீங்கல்ல, நம்ம ஊர்ல எங்க இருக்கு நாதன் கோ?
ஆஹ் ஆமா நண்பா, நாதன் கோனுங்கிறது ஒண்ணு இல்ல.
ஆ
ஆறு படத்துல சூர்யா சார் சொல்லுவாரு தெரியுமா?
ஆமா, புரியுது புரியுது.
புரியுதா? என்ன சொல்லுவாரு?
டயலாக் சொல்லுவாரு.
நாதன் கோவே நாஸ்தி பண்றேன்னு சொல்லுவார்ல, அதுக்காக சொன்னேன்.
ஆ கரெக்ட் கரெக்ட். ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
அவர் புரியாம ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் எங்க போவாரு தெரியுமா இல்லையா?
ஆ
வசந்தன் கோதான் போவாரு மறந்தவாவுல. நாதன் கோ நாதன் இப்ப குமிய வச்சு கும்ம போறாங்க அங்க.
அடி வாங்கிடுவாரு. வாங்கட்டும் வாங்கட்டும், நல்லா வாங்கட்டும்.
என்ன வாங்கட்டும், நமக்கு பைக்கு கிடைச்சிருச்சு. என்ன வாங்க, பர்னிச்சரோட சேர்த்து பைக்கும் கிடைச்சிருச்சு.
நம்ம போகலாம். ஆ
இனிமேலுக்கு ஏன் அவர் மூஞ்சில நம்ம முடிக்க போறோம்?
வாங்க.